Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது NHPC subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 97ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 87ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதே சமயத்தில் இப்போ ரெண்டு விஷயமா நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஒன்று, அவங்க இபிஎஸோடைய லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இந்த பிஇ அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்களா, இல்லாட்டி இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் லெவல் அப்படியே ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ குறைஞ்சாலோ அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே மார்க்கெட் ப்ரைஸை இறக்கி இந்த பிஇ அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் ப்ரைஸ் டு புக் இப்போ 2 தான் இருக்குது. இப்போ 2னாக்க இது இன்னும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி நம்ம வந்து இவங்க என்ன செய்யலாம், மார்க்கெட்டர் வந்து இவங்களுடைய பிஇ லெவல் இபிஎஸ் உடைய லெவல் கொஞ்சம் மேலே ஏறினாலே இந்த புக் வேல்யூக்கு ஏற்றுறேன்னு சொன்னாலே அவங்க வந்து ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். 43ங்கிறது 5ன்னு நம்ம போட்டோம்னா கிட்டத்தட்ட 215 கிட்ட கோடியாந்துரும். அப்போ அவன் மார்க்கெட்டர் புக் வேல்யூக்கு ஏற்றுறேன்னு சொன்னால் 215 கூட கொண்டு வரலாம். அதனால இப்போ வந்து எந்த சைடு வேணாலும் ட்ரெண்டு போகலாம். இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டை நம்ம ஏதாவது ஒரு இடத்துல பிரேக் பாயிண்ட் கொடுத்தான்னாக்க நம்மளோட இண்டிவிஜுவலாக கால்குலேட் பண்ணி நம்ம வந்து இது வந்து தகுந்த முடிவு, நல்ல முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூழலில் கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். 7 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 3 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை பார்த்தோம்னா இபிஎஸ் வந்து நெக்ஸ்ட், அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயருக்கு வந்து 0.6% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் தகவலாக கொடுத்துருக்குறாங்க. அப்படி வந்ததுன்னா 3.6லேருந்து 4ங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத இவங்க வந்து இங்கே சொல்லியிருக்கிறாங்க, அனாலிசிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்குவோம். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்ப்போமே. இயர் ஆன் இயர் நம்ம பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து 41.2% குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 9%, 9.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
Q to Q compare பண்ணும்போது ஒரு 400 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. இபிஎஸோட லெவல் 10 பைசா குறைஞ்சு 0.90 பைசான்னு இருக்கு. 0.9, அது 90 பைசான்னு இருக்கு. இப்போ இவன்ட்ட வந்து இந்த மாதம் ஏறுறான், இந்த சீசனில் ஏறுறான்னு நம்மளால் பேட்டர்ன் பண்ண முடியல. ஆனால் 13 குவார்ட்டரை நம்ம பார்த்தோம்னா இபிஎஸோடைய ட்ரெண்டு வந்து பார்த்தோம்னாக்க இந்த 3 வந்து இந்த 13 குவார்ட்டரில் இந்த 3ங்கிறது இந்த குவார்ட்டரில் தான் வந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, 3.5 வந்து லோவாகவும் 3.9 ஹையாகவும் எடுத்து வச்சிருக்கிறான். இப்போதான் இந்த டிடிஎம்ல தான் 50 பைசா கம்மியாகி 3ன்னு இருக்கு. அப்போ டிடிஎம் வந்து கீழே டிக்ரீஸ் ஆகுதுன்னு கணக்கில் எடுத்துக்கிறதா, இல்லாட்டி இது ஒரு சின்ன சீசனல் ஸ்லிப்பேஜ்னு எடுத்துக்கிறதாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா 13 குவார்ட்டரில் 12 குவார்ட்டருக்கு ஒரு ரேஞ்சு பவுண்டுக்குள்ளேயே 3.5லேருந்து 3.9ங்கிற ரேஞ்சு பவுண்ட்லேயே வந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் அனாலிசிஸ்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த இயர் எண்ட் ஆகும்போது 0.6% வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி இது 3.9 4 அந்த ரேஞ்சுக்குள்ளே பவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி பவுண்ட் ஆகிட்டு இபிஎஸோட லெவல், இபிஎஸோட டிடிஎம் லெவல் இதே மாதிரி சஸ்டெயின் ஆச்சு, நம்ம புக் வேல்யூக்கு ஏற்றுவோம்னு சொன்னாங்கன்னா இந்த புக் வேல்யூக்கு வந்து மேலே ஏறும்போது 215க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.73% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.42% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நமக்கு வந்து கூடிய எக்ஸல் ஃபார்மேட்ல இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் இபிஎஸ்ஸை வந்து ஒவ்வொரு குவார்டர் எடுத்தா கூட நமக்கு கிடைக்கக்கூடிய மேக்ஸிமம் ஃபிகர் 3.46ன்னு எடுக்குது. இதை காட்டிலும் டாப் பெர்ஃபார்ம் 0.5 காட்டிலும் கூட எடுக்கும்போது, 0.6 காட்டிலும் கூட எடுக்கும்போது இது வந்து 4க்கு மேலே பிரேக் ஆகி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி 4க்கு மேலே பிரேக் ஆகி போச்சு அப்படின்னு சொன்னால் அவனோட 3.5 3.9ங்கிற ரேஞ்சு பவுண்டை உடைச்சு இது மேலே போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்படி எடுத்துச்சுன்னா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் இவன் வந்து 3க்கு கீழே கொண்டு வந்துட்டான்னாக்க ப்ரைஸ் வந்து கீழே டவுன் ட்ரெண்டு இனிஷியேட் பண்ண டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து இங்கே கிடைக்கக்கூடிய இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இப்போதைக்கு நமக்கு 176ன்னு இருக்கு. ஆனால் புக் வேல்யூக்கு அவன் ஏற்றுறான்னு சொன்னால் 215க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை வந்து நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம், அதில் நேர்லையே பார்த்துக்கலாம். இப்போ சார்ட்டில் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், நமக்கு பிரேக் பாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய 122 லோயர் லெவல் பிரேக் பாயிண்டோட லோயர் பாட்டம் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 122லேருந்து 125 அந்த லேயர் கிட்டக்க வந்து 118 வச்சிருக்கிறான். 118 கிட்டக்க வந்துட்டு 118க்கு வந்துட்டு திருப்பி அப்படியே கரெக்ஷனுக்கு வந்திருக்கிறான். கரெக்ஷனுக்கு வரும்போது S1 61 to 91ங்கிற 64 to 91ங்கிற ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான்.
இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் 77. இப்போ இவன் இந்த 77ல தான் சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏறுற மாதிரி ஏறுறான். ஆனாலும் இது வந்து இன்னும் ட்ரெண்டை பிரேக் பண்ணலை, இந்த டவுன் ட்ரெண்டை பிரேக் பண்ணலை. டவுன் ட்ரெண்டில் இது ஒரு கரெக்ஷனாக தான் இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது என்னத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ டவுன் ட்ரெண்டு இப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த கரெக்ஷனோட கிட்டத்தட்ட வந்து ஒரு 91ங்கிற கரெக்ஷனோட இவன் வந்து 64 வந்துட்டு திருப்பி ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு S2ஓட டாப்பான 20 43 அந்த ரேஞ்சுக்குள்ளேயோ எங்கேயோ இவன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு பாசிபிலிட்டி ஆஃப் பேத். ஏன்னா ட்ரெண்ட் இன்னும் உடைக்கல. சப்போஸ் அவன் ட்ரெண்டை உடைச்சு போறான்னு வச்சுக்கோமே, இந்த மிட் பாயிண்டோட போயிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு டவுன் ட்ரெண்டை லீட் பண்ணுறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இல்லை அவன் அப்படியே அப் ட்ரெண்டுக்கு மூவ் ஆகுறான்னா மிட் பாயிண்டோட கரெக்ஷன் எடுத்துட்டு பிரேக் அவுட் பாயிண்டான 122 to 125ங்கிற லெவலை ஆல்ரெடி அவன் தொட்டிருக்கிறான். அதனால மேலே ஏற்றணும்னு சொன்னால் இந்த தடவை அப்படியே அவங்க இதோட லெவல் ரேஞ்ச் இந்த ரேஞ்சுக்குள்ளே அவங்க கொண்டு போகலாம். அப்போ பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்ச் வந்து 122லேருந்து 167க்கான ரேஞ்ச் நமக்கு கிடச்சிருக்கு. அது இந்த குவார்ட்டரில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டை Q2 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி Q3 result வந்துச்சுன்னா இதில் வேல்யூஸ் வந்து கொஞ்சம் அதில் எப்படி கூடியிருக்கோ குறைஞ்சிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதுவும் கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கும். சரி, இப்போ அவன் பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிட்டு சப்சிக்வெண்ட்டாக அவன் புக் வேல்யூக்கு ஏறுறேன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 215க்கோ இல்லை 212லேருந்து 216ங்கிற இந்த பாட்டம் லைன் R1க்கான பாட்டம் லைனுக்கு வரலாம். அப்போ EPS break through கொடுத்து 5 6ன்னு போனான்னா R1ஓட மேக்சிமம் ரேஞ்சான 270 to 275க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. R1உடைய லெவல் 212லேருந்து 275. இதில் புக் வேல்யூக்கான 5ன்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 5ன்னு இப்போ இருக்கக்கூடிய சூழலில் போட்டோம்னா 212லேருந்து 215 16க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ இதெல்லாம் நமக்கு வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இதில் ட்ரெண்டை இவன் எப்படி மூவ் பண்ணி கொண்டு போகிறான், இபிஎஸோட லெவலை மேலே உடைக்கிறானா கீழே உடைக்கிறானா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம சரியான முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.